மன்னர் என தன்னை எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் தேவை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எச்சரித்துள்ளார்.
கல்வி நிதி, தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசு இடையேயான மோதல் போக்கு தொடர்கிறது. தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஏமாற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காட்டமாக வினவியுள்ளார். தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் மத்திய கல்வி அமைச்சருக்கு நாவடக்கம் வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். PM Sri ஒப்பந்தத்தில் உள்ள தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு நிராகரித்த நிலையில் அதை குறிப்பிட்டு தர்மேந்திர பிரதான் தமக்கு எழுதிய கடிதத்தையும் முதலமைச்சர் நினைவு கூர்ந்துள்ளார். PM Sri பள்ளி திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு முன்வரவில்லை என்றும், அப்படி முன்வராத தன்னை யாரும் வற்புறுத்த முடியாது என்றும் முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கையை இந்தி திணிப்பு என்று கூறி திமுகவினர் செய்யும் வஞ்சக அரசியலை தமிழக மக்கள் ஒருபோதும் நம்பப் போவதில்லை என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுகவினரை பார்த்து கேள்வி எழுப்பினால் தமிழக மக்களை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவமானப்படுத்துவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மடைமாற்றம் செய்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். PM Sri திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்று பின்னர் பின்வாங்கியதாக உண்மைக்கு புறம்பான தகவலை மத்திய கல்வி அமைச்சர் கூறியிருப்பதாக திமுக MP Thamizhachi Thangapandian கூறினார்.
முற்றிலுமாக அப்படியே முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதுன்னு எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அது மாதிரி மறைத்து ஒரு அதிலும் சபைக்கு ஒரு தவறான பொய்யான தகவலை தருவது என்பது மிகச் சரியான ஒரு போக்கு அல்ல.
இதனிடையே தமிழக பிரச்சனைகளை திசை திருப்ப மொழிக் கொள்கை விவகாரத்தை திமுக கையில் எடுத்திருப்பதாக தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றஞ்சாட்டியுள்ளார்.
நாங்க மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம், இருமொழி கொள்கையை தான் நீங்க பிரகடனப்படுத்துவீங்கன்னா தனியார் பள்ளிக்கும் அதை பிரகடனப்படுத்துங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? ஏன் சமக்கல்வி கிடையாது? ஆக நீங்கள் ஏழை குழந்தைகளை வஞ்சித்து விட்டு தமிழக பிரச்சனையை திசை திருப்புகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களை அநாகரிகமாக பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து தனது தலைமையில் சென்னையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.